ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. 12. கிராமத்து மக்கள் உபசாரம். பரத்வாஜர் ஆசிரமத்திலிருந்து விடை பெற்று பிறகு சீதை, ராமன், லக்ஷ்மணன் மூவரும் கைகுவித்து சூரியனின் பெண்ணான யமுனையை மறுபடியும் வணங்கி பெருமைப்படுத்தி சீதையோடு கூட சகோதரர் இருவரும் நிம்மதியுடன் அப்பால் சென்றனர். போகும் வழியில் அவர்களை பல யாத்ரிகர்கள் சந்தித்தனர். அவர்கள் சகோதரர்கள் இருவரையும் பார்த்து, உங்களுடைய எல்லா அவயவங்களிலும் ராஜ சின்னங்களையும் தற்போது நிலையையும் பார்க்கும் பொழுது எங்கள் உள்ளம் பதைக்கிறது என்று பேரன்புடன் கூறினர். நீங்கள் கால்நடையாகவே செல்கிறீர்களே, இதிலிருந்து எங்களுக்கு ஜோதிட சாஸ்திரம் பொய்யோ என்று தோன்றுகிறது. பெரிய காடுகளும் பெரிய பெரிய மலைகளும் உள்ள பாதை கடப்பதற்கு மிகவும் கடினமாயிற்றே. மேலும் உங்களுடன் கூட ஒரு மென்மையான மாதுவும் இருக்கிறாளே. யானைகளும் சிங்கங்களும் நிறைந்த இந்த பயங்கரமான வனத்தில் புக முடியாதே. அனுமதியளித்தால் நாங்கள் உங்களுடன் வருகிறோம். நீங்கள் எதுவரை போக வேண்டுமோ அதுவரை உங்களை கொண்டு சேர்த்துவிட்டு உங்களை வணங்கி திரும்பிவிடுகிறோம். இவ்விதம் அந்த யாத்ரீகர்கள் பிரேமையினால் மெய்சிலிர்த்து கண்களில் நீர் மல்க கேட்கின்றனர். கருணை கடல் ராமன் மிருதுவான பணிவுடன் பதில் கூறினார். அவர்களை திருப்பி அனுப்புகிறார். எவர்கள் வழியில் கிராமங்களிலும் நகரங்களிலும் வசிக்கிறார்களோ அவர்களை நாகர் தேவர் உலகில் வாழ்பவர்கள் வழியில் பார்த்து பொறாமைப்படுகிறார்கள். எந்த புண்ணியவான் எந்த நல்ல நேரத்தில் இவர்களை இங்கே வாழ வைத்தார்களோ இன்று அவர்கள் இவ்வளவு கொடுத்து வைத்தவர்களாக புண்ணியசாலிகளாக மேன்மை பெற்றுவிட்டார்களே. எங்கு ராமன் திருவடி மிதித்துச் செல்கிறாரோ அந்த விடங்களுக்கு நிகராக இந்திரப்பட்டினம் அமராவதி கூட ஆகாது. பாதைக்கு அருகே வசிப்பவர்கள் புண்ணிய ஆத்மாக்கள். ஸ்வர்க்கத்தில் வாழும் தேவதைகள் கூட அவர்களை கொண்டாடுகிறார்கள். எவர்கள் கண்கள் நிறைய சீதை லக்ஷ்மணனுடன் கூடிய மேக ஷியாமளனான ராமனை தரிசனம் செய்கிறார்களோ அவர்கள் புண்ணிய ஆத்மாக்களே. எந்த குளங்களிலும் நதிகளிலும் ராமன் ஸ்நானம் செய்கிறாரோ தேவலோக குளங்களும் நதிகளும் கூட அவற்றை கொண்டாடுகின்றன.
எந்த மரத்தடியில் பிரபு சென்று அமர்ந்திருந்தாரோ கல்பகத்தரு கூட அதை கொண்டாடுகிறது. ராமனுடைய திருவடி தாமரைகளின் தூசி பட்டு பூமி தனக்கு பெரிய பேறு கிடைத்தது என மகிழ்கிறது. பாதையில் மேகங்கள் நிழல் தருகின்றன. தேவர்கள் பூமாரி பொழிகின்றனர், கொண்டாடுகின்றனர். மலை, காடு, பசு, பக்ஷிகளை பார்த்து கொண்டே ராமன் வழி நடக்கிறார். சீதை லக்ஷ்மணர்களுடன் ராமன் ஒரு கிராமத்தின் ஓரமாக போகும்பொழுது அவர்களுடைய வருகை கேட்டு சிறியோரும் பெரியோரும் ஆண்களும் பெண்களும் அனைவரும் தமது வீடுகளையும் கை வேலைகளையும் மறந்து வேகமாக அவர்களை பார்க்க ஓடோடி வருகிறார்கள். ராமன், லக்ஷ்மணன், சீதை இவர்கள் வடிவழகு கண்டு கண்கள் பெற்ற பயன் பெற்று அவர்கள் மகிழ்கிறார்கள். சகோதரர் இருவரையும் கண்டு பிரேமானந்தத்தில் மூழ்குகிறார்கள். அவர்கள் கண்களில் நீர் நிறைகிறது. மெய்கள் சிலிர்க்கின்றன. அவர்கள் நிலை சொல்லி மாளாது. தரித்திரர்களுக்குச் சிந்தாமணி ரத்தின குவியலே கிடைத்தது போலும் அவர்கள் ஒவ்வொருவராக கூப்பிட்டு, இங்கு வாருங்கள், இக்கணமே கண்கள் பெற்ற பயன் பெறுங்கள் என்று காட்டுகிறார்கள். ஒருவர் ராமனை பார்க்கிறார். அவரை பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே அவருடன் கூட இழுபட்டு போய்விடுகிறவர் போல அவ்வளவு பேரன்பு கொள்கிறார். ஒருவர் கண்களின் வழியாக அவருடைய பேரொளியை உள்ளத்தில் இழுத்து உடல் மனது சொல் எல்லாம் தன்னிச்சையாக செயலிழந்து விடுகிறார். ஒரு ஆலமர நிழலை பார்த்து அங்கு பசும் புற்களையும் இலைகளையும் பரப்பி ஒருவர், ஒரு கண நேரம் இங்கு அமர்ந்து களைப்பு நீக்கிக் கொள்ளுங்கள், பிறகு வேண்டுமானால் செல்லலாம் அல்லது விடியற்காலையில் போகலாம் என்று கூறுகிறார். வேறொருவர் குடம் நிறைய தண்ணீர் கொண்டு வந்து இனிய குரலில் கூறுகிறார், ஐயா, கொஞ்சம் நீர் பருகுங்கள். அவர்களுடைய பிரியமான வேண்டுகோளை கேட்டு அவர்களுடைய அதிசயமான பரிவை கண்டு தயாளுவான மிகவும் பண்புள்ள ஸ்ரீராமன் மனதில் சீதை மிகவும் களைப்புற்றிருக்கிறாள் என்று அறிந்து ஒரு நாழிகை நேரம் அந்த ஆலமர நிழலில் ஓய்வெடுத்து கொண்டார். ஆண் பெண்கள் அனைவரும் ஆனந்தமாக அந்த அழகை பார்க்கின்றனர். ஒப்புயர்வற்ற அந்த வடிவழகு அவர்களின் கண்களையும் உள்ளங்களையும் கொள்ளை கொண்டது. ராமன், லக்ஷ்மணன், சீதை இவர்களின் வடிவழகையும் தெய்வீகத்தையும் கண்டு ஆண் பெண்கள் மற்றும் கிராமவாசிகள் அனைவரும், தோழி, எவர் இந்த அழகிய மென்மையான இளம் குமாரர்களை வனத்திற்கு அனுப்பினார்களோ அந்த தாய் தந்தையர் எத்தகையவர் என்று பாசத்துடன் வருந்திக் கொண்டனர். ஜனங்கள் அனைவரும் கண்களைக் கொட்டிக் கொட்டி ராமச்சந்திரனுடைய மதி முகத்தை சகோரப் பறவை போல ஆவலுடன் பார்த்து கொண்டு நாற்புறமும் சூழ்ந்து நிற்கிறார்கள். புதிய தமால மரத்து இலை போல ஷியாமளமான ராமன் திருமேனி பொலிவுடன் விளங்குகிறது. அதை பார்த்து கோடி மன்மதர்கள் இருந்தால் மோகித்துப் போவார்கள். மின்னலை போன்ற பல நிறங்களில் லக்ஷ்மணர் தோற்றமளிக்கிறார். கால் நகம் முதல் முடிவரை அழகாக மனதை ஈர்க்கிறார். இருவரும் முனிவராடை தரித்திருக்கிறார்கள். இடுப்பிலோ அம்புரா தூணி கட்டியிருக்கிறார்கள். கமலத்திற்கு நிகரான கைகளில் வில்லும் அம்பும் விளங்குகின்றன. அவர்களுடைய தலைகளில் அழகான ஜட்டா மகுடம். மார்பு, கைகள், கண்கள் விசாலமாக உள்ளன. சரத்காலத்து பூர்ணிமா சந்திரன் போன்ற அழகிய முகங்களில் வியர்வை துளிகள் முத்து கட்டினாற்போல் ஜுவலிக்கின்றன. அந்த மனம் கவர் ஜோடியை வர்ணித்து மாளாது. ஏனெனில் பொலிவு மிக அதிகம். ஸ்ரீமன் நாராயணனின் தெய்வீக அம்சமல்லவா, அவதாரமல்லவா? என் புத்தி மிகவும் அற்பம். ராம லக்ஷ்மணன் சீதை இவர்களின் அழகை மக்கள் அனைவரும் மனது, சித்தம், புத்தி மூன்றையும் செலுத்தி பார்க்கிறார்கள். பிரேமை பசியெடுத்த ஆண் பெண்கள் பெரிய தீப ஒளியை பார்த்து பெண்மான்களும் ஆண்மான்களும் திகைத்து நிற்பது போல அசையாமல் நின்றனர். கிராமத்து பெண்கள் சீதையை நெருங்கினர். ஆனால் பேரன்பின் காரணமாக கேட்க கூசினர். மீண்டும் மீண்டும் சீதையின் காலில் விழுகின்றனர். இயல்பாகவே கபடமில்லாத இனிய சொற்கள் கூறுகின்றார்கள். அரசகுமாரியே, நாங்கள் விண்ணப்பம் செய்ய விரும்புகிறோம். ஆனால் பெண் இயல்புக்கு ஏற்ப கேட்க பயப்படுகிறோம். எஜமானியம்மா, எங்களுடைய துணிவை பொறுத்து கொள்ளுங்கள். நாட்டுப்புறம் என்று எங்களை தாழ்வாக நினைக்காதீர்கள். இந்த அரசகுமாரர்கள் இருவரும் இயற்கையாகவே நிரம்ப அழகாக இருக்கிறார்கள். மரகத ரத்தினமும் தங்கமும் இவர்களிடமிருந்துதான் ஒளியை பெற்றிருக்கின்றன. ஒருவர் ஷியாமல திருமேனி, மற்றவர் மஞ்சள் மேனி, அழகான இளம் வயதினர். இருவருமே கொள்ளை அழகு, பொலிவுகளின் நிறைவிடம். சரத்கால பூர்ணிமா சந்திரனுக்கு நிகரான இவர்களுடைய முகங்கள், தாமரை போன்ற கண்கள். முக அழகியே, தம்மழகினால் கோடி மன்மதர்களை வெட்கச் செய்கின்ற இவர்கள் உனக்கு என்ன உறவு?
இந்த பிரேமை நிறைந்த சொல் கேட்டு சீதை கூச்சமடைந்தாள். மனதிற்குள் புன்னகை புரிந்தார். உத்தம நிறமுடைய சீதை அவர்களை பார்த்து சங்கோச்சம் அடைந்து பூமியை பார்க்கிறாள். கிராமத்து மாத்துக்கள் வருத்தப்படுவார்கள். ஆனால் சொல்லவே வெட்கமாக இருக்கிறது என இரண்டு விதமாகவும் கூச்சமடைந்தாள். சீதை மான்குட்டி போல மருண்ட கண்கள் உடையவள், குயில் போல குரல் படைத்தவள். அன்புடன் இனிய மொழி பேசினாள். அதோ இயல்பான நற்பண்புடன் அழகாக ஸ்வர்ண வர்ணமாக இருக்கிறாரே, அவர் பெயர் லக்ஷ்மணன். இவர் என்னுடைய இளைய மைத்துனர். பிறகு சீதை வெட்கம் காரணமாக தன் மதி வதனத்தை தலைப்பினால் மூடிக்கொண்டு கணவர் பால் பார்வை செலுத்தி புருவங்களை நெளித்து கருங்குருவியினுடையவை போன்ற அழகான கண்களை குறுக்கே செலுத்தி சீதை குறிப்பினால் அவர் என்னுடைய கணவர் என்று காட்டினாள். வாய் மொழியவில்லை. இதை அறிந்து கிராமத்து மக்கள் அனைவரும் இளம் பெண்களும் பரதேசிகள் செல்வக் குவியல்களை கொள்ளையடித்தாற்போல் கேட்டு மகிழ்ந்தனர். அவர்கள் பேரன்புடன் சீதையின் கால்களில் விழுந்து பலவாறு வாழ்த்து கூறினர். எதுவரை சேஷன் தலையில் பூமி இருக்குமோ அதுவரை நீங்கள் எப்பொழுதும் சௌபாகியவதியாக இருப்பீர்கள். பார்வதி போல கணவருக்கு இனியவளாக இருப்பீர்கள். அம்மா, எங்கள் பால் அருள் மறுக்காதீர்கள். மீண்டும் மீண்டும் கைகூப்பி வேண்டுகிறோம். நீங்கள் இதே வழியாக திரும்பி வர வேண்டும். எங்களை தங்கள் அடிமையாக கருதி தரிசனம் தாருங்கள். சீதை அவர்களுடைய பிரேமை பசியை புரிந்து கொண்டாள். இனிய சொற்கள் கூறி அவர்களை நன்கு திருப்திப்படுத்தினாள். எப்படி நிலவு முல்லை மலர்களை மலர வைத்து போஷிக்குமோ அப்படி. அதே சமயம் ராமனுடைய குறிப்பறிந்து லக்ஷ்மணன் இனிய குரலில் மக்களை வழி கேட்டார். இதை கேட்ட உடனே ஆண் பெண்கள் வருந்தினர். அவர்கள் மேனி சிலிர்த்து கண்களில் நீர் நிறைந்தது. அவர்களுடைய ஆனந்தம் மறைந்தது. உள்ளங்கள் சோர்ந்தன. விதி கொடுத்த செல்வத்தை பறித்து கொண்டது போலும் இது வினையின் விளைவு என்று நினைத்து அவர்கள் தைரியம் கொண்டு நன்றாக ஆராய்ந்து எளிதான பாதைக்கு வழி கூறினார்கள்.
பிறகு லக்ஷ்மணன் ஜானகியுடன் கூட ராமன் கிளம்பினார். எல்லோரையும் நல்வார்த்தை சொல்லி திருப்பி வழி அனுப்பினார். ஆனால் அவர்களுடைய உள்ளங்களை தன்னோடு தான் எடுத்துச் சென்றார். திரும்புகின்ற ஆண் பெண்கள் கிராமவாசிகள் அனைவரும் மிகவும் வருந்தினர். மனதிற்குள் தெய்வத்தை குறை கூறினர். விதி எல்லா காரியத்தையும் தலைகீழாகத்தான் செய்கிறது என்று ஒருவருக்கொருவர் வருத்தத்துடன் கூறிக்கொண்டனர். அந்த விதி கட்டுக்கடங்காதது, இரக்கமற்றது, பயமற்றது. சந்திரனுக்கு தேயும் காச நோயை கொடுத்து களங்கத்தை கொடுத்தது. கற்பகத்தை வெறும் மரமாக படைத்தது. கடலை உப்புக்கரிக்கச் செய்தது. அதுதான் அரச குமாரர்களை இப்பொழுது காட்டிற்கும் அனுப்பியுள்ளது. இவருக்கு இந்த வனவாசம் விதித்துவிட்டு உலகில் போக விலாசங்களை வீணே படைத்தது. பாவம், காலணியின்றி நடக்கின்றனரே. பின் விதி எதற்கு பலவித வாகனங்களை வீணே படைத்தது? இவர்கள் புல்லையும் இலைகளையும் பரத்தி படுக்கிறார்களே, பிறகு எதற்கு கட்டில் விரிப்பெல்லாம் படைக்கப்பட்டது? இவர்களை பெரிய மரங்களின் நிழலில் வசிக்கவிட்டு பிரம்மன் பளபளவென்று மாளிகைகள் படைத்து ஏன் வீணாக கஷ்டப்படுகிறார்? எவர் இதோ அழகாகவும் மென்மையாகவும் இருந்தாலும் முனிவர் ஆடை உடுத்தி சடை தரித்து விட்டாரோ, பிறகு பிரம்மன் பலவித அலங்கார பொருட்களையும் பட்டாடைகளையும் வீணாகவே படைப்பானேன்? இவர் கிழங்கு வேர் பழங்களை சாப்பிடுகிறாரே, உலகில் அமுதம் முதலிய உணவு வகைகள் வீண்தானே? ஒருவர் கூறினார், இவர் இயல்பாகவே எப்பொழுதும் அழகானவர். இவர் தானே தான் இப்படிப்பட்டு வெளிப்பட்டு இருக்கிறார். பிரம்மா இவரை இப்படி படைக்கவில்லை. இவர் அதற்கும் மேம்பட்ட ஸ்ரீமன் நாராயணன். நம்முடைய காதுகளாலும் கண்களாலும் மனதாலும் தான் பிரம்மதேவனின் படைப்புகளை கண்டிருக்கிறோமே. வேதங்களில் கூட வர்ணிக்கப்பட்டுள்ளனவே. 14 லோகங்களிலும் தேடி பாருங்களேன். அவற்றில் இப்படி ஒரு புருஷோத்தமன், ஒரு பெண்ணின் சிரோன்மணி எங்கே இருக்கிறார்கள்? எங்கும் எப்பொழுதும் கண்டதில்லை, கேள்விப்பட்டதும் இல்லை, கூறப்பட்டதும் இல்லை. ஆகவே பிரம்மதேவனின் 14 உலக படைப்பை மீறி தன்னுடைய மகிமையாலே தானே தன்னை படைத்து கொண்ட குடாகேசனே இவர்தான்.
இவர்களை பார்த்துவிட்டு பிரம்மாவிற்கு ஒரு ஆசை வந்துவிட்டது. இவர்களுக்கு உவமை கூறும்படி வேறு ஆண் பெண்களை படைக்க ஆரம்பித்தார். நிரம்ப பாடுபட்டார். ஆனால் ஒன்று கூட அமையவில்லை. பொறாமையுற்று அவர் இவர்களை காட்டுக்கு கொண்டு தள்ளி மறைத்து வைத்திருக்கிறார். இன்னொருவர் கூறினார், நமக்கு அதிகமாக ஒன்றும் தெரியாது. ஆம், ஒன்று நிச்சயம், நாம் கொடுத்து வைத்தவர்கள். இவர்களை தரிசனம் செய்து விட்டோமே. நம்முடைய கணிப்பில் எவர் இவர்களை தரிசித்தாரோ, தரிசிக்கிறாரோ, தரிசிக்கப் போகிறாரோ அவர்களே புண்ணிய குவியல் பெற்றவர்கள். இவ்விதம் பிரியமாக பேசி பேசி அளவளாவி அனைவரும் கண்களில் நீரை பெருக்குகின்றனர். இந்த மிகவும் மென்மையான மேனி படைத்தவர்கள் எப்படி நடக்க முடியாத இந்த வழியில் நடப்பார்களோ? மாதர்கள் அனைவரும் மாலை நேரத்தில் சக்கரவாகப் பறவைகள் பின்னால் நேரப்போகின்ற இனியவர் பிரிவை நினைத்து வாடுவது போல வாடிப் போயினர். இவர்களுடைய திருவடி தாமரைகளின் மென்மையும் பாதை கரடு முரடானதையும் எண்ணி மனம் வருந்தி பேசிக்கொண்டார்கள். இவர்களுடைய மென்மையான பாதங்கள் பூமியில் பட்ட உடனேயே சிவந்து போவதை பார்த்து பூமியே கூச்சமடைகிறது. நம்முடைய உள்ளங்கள் போல ஆகிறது. உலக நாயகன் இவர்களுக்கு வனவாசம் விதித்திருந்தால் கூடவே பாதையையும் மலர்களால் பரப்பி ஏன் வைத்திருக்க கூடாது? நாம் பிரம்மாவிடம் கேட்பது கிடைக்குமானால் தோழி, நாம் அவரிடம் கேட்டு இவர்களை நம் கண்களுக்கு உள்ளேயே வைத்து கொண்டு விடலாம். மற்ற ஆண் பெண்கள் இந்நேரத்தில் இங்கு வரவில்லையே, அவர்கள் சீதா ராமர்களை பார்க்க முடியாமல் போகுமோ? அவர்களுடைய வடிவழகை கேள்விப்பட்டு புதிதாக வந்தவர்கள் கேட்கிறார்கள், தம்பி, இப்பொழுது அவர்கள் எவ்வளவு தூரம் போயிருப்பார்கள்? திறன் உள்ளவர்கள் ஓடிச் சென்று அவர்களை தரிசித்து பிறவியின் உத்தம பயன் பெறுகிறார்கள். பேரானந்தமடைந்து திரும்புகிறார்கள். கருவுற்றவர்கள் அப்பொழுதுதான் பெற்றெடுத்தவர் இப்படி மெலிந்த மேனிகள், குழந்தைகள், கிழவர்கள் கையை பிசைந்து கொண்டு ராமனை தரிசிக்க கொடுத்து வைக்காமல் வருந்தினர். இவ்விதம் எங்கெல்லாம் ராமன் போகிறாரோ ஆங்காங்கு மக்கள் அன்பு பரவசப்பட்டு விட்டனர். சூரிய குலம் என்ற முல்லை மலரை மலர்விக்கின்ற சந்திரனாகிய ராமனை தரிசனம் செய்து கிராமங்கள் தோறும் இப்படி ஆனந்தப்பட்டனர். யாருக்காவது இவர்கள் காடு வரவேண்டிய காரணம் தெரிந்தால் அவர்கள் அரசரையும் ராணியையும் வெகுவாக பழி கூறினர்.
ஒருவர் கூறினார், அரசர் மிக நல்லவர். அவர்தானே நம் கண்களுக்கு பயனளித்துள்ளார். இவ்வாறு ஆண் பெண்கள் அனைவரும் தனக்குள் பேதமையும் அன்பும் நிறைந்த பேச்சுக்கள் பேசிக் கொண்டனர். ராமரைக் கண்டபின் அவர்களுக்கு தலைகால் புரியவில்லை. இவர்களை பெற்றெடுத்தவர்கள் புண்ணிய புருஷர்கள். எங்கிருந்து இவர்கள் வருகின்றார்களோ அந்த நகரமே புண்ணியமானது. எங்கெல்லாம் இவர்கள் செல்லுகிறார்களோ அந்த தேசம், மலை, வனம், கிராமம், இருந்த இருக்கை எல்லாமே புண்ணிய க்ஷேத்திரமாக மாறியது. எவராவது இந்த ஸ்ரீராமனிடம் எல்லா விதங்களிலும் பரிவு கொள்வாரானால் அவரை பார்த்து பிரம்மதேவன் ஒரு நல்ல படைப்பு படைத்தோம் என்று நிம்மதி அடைவார். வழிபோக்கர்களான ராம லக்ஷ்மணர்களுடைய இனிய கதை வழி முழுவதும் காடுகளில் பரவிவிட்டது. ரகு குலமாகிய தாமரைக்கு சூரியனான ராமன் இவ்விதம் பாதையில் உள்ள மக்களுக்கு மகிழ்ச்சி அளித்து கொண்டு எல்லோர் துன்பங்களையும் போக்கிக் கொண்டு சீதை லக்ஷ்மணர்களுடன் காடுகளை பார்த்து கொண்டே சென்றார். முன்னே ராமன், பின்னே லக்ஷ்மணன் தபசி வேஷத்தில் மிக பொலிவுடன் செல்கிறார்கள். இருவரிடையே சீதை எப்படி விளங்குகிறாள்? பிரம்மத்திற்கும் ஜீவனுக்கும் இடையே மாயை விளங்குவது போல விளங்கினாள். துளசிதாசர் கூறுகிறார், மேலும் என் உள்ளத்தில் எந்த ஒளி விளங்குகிறதோ அதை கூறுகிறேன். வசந்த ருதுவுக்கு மன்மதனுக்கும் இடையே ரதி விளங்குவாளே, அப்படி. மேலும் என் உள்ளத்தில் ஆராய்ந்து உவமை கூறுகிறேன். புதனுக்கும் சந்திரனுக்கும் இடையே ரோஹிணி சோபிக்கிறதே, அப்படி. பிரபு ராமனின் திருவடி பதிவுகளின் இடையே சீதை பயந்து கொண்டே அவைகளை மிதிக்காமல் நடக்கிறாள். லக்ஷ்மணன் சீதாராமர்களின் பாத பதிவுகளை தாண்டிக் கொண்டே அவற்றை வலது புறம் விட்டு பிரதட்சணமாக வழி நடக்கிறார். ராமன் சீதை லக்ஷ்மணர்களின் இனிய பிரேமை சொற்களுக்கு அப்பாற்பட்டது. பின் அதை எப்படி வர்ணிக்க முடியும்? பக்ஷிகளுக்கும் பசுக்களும் கூட அவர்களுடைய பொலிவை பார்த்து பிரேமையில் மூழ்குகின்றன. வழிபோக்கரான ராமன் அவர்களுடைய உள்ளங்களை கொள்ளை கொண்டு விட்டார். அன்புள்ள வழிபோக்கர்களான சீதையுடன் கூடிய இரு சகோதரர்களை எவரெவர் பார்த்தனரோ அவர்கள் உலகியல் என்ற பிறப்பு இறப்பு என்ற கடக்க முடியாத பாதையை கிளேசமின்றி ஆனந்தமாக கடந்து விடுகிறார்கள்.